வணக்கம், welcome to Maya's Kitchen. வீட்டில் சேட் பண்ணி கொடுத்தீங்கன்னா யாருங்க வேண்டான்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டியான ரோட் சைடில் கிடைக்கிற பாவு பஜ்ஜி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அரை கப் பட்டாணி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு 8லேருந்து 10 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்தளவு ஊறினதுக்கப்புறமா ஒரு குக்கரில் 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கோட பட்டாணியும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கொழைய வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்தளவுக்கு வெந்ததுக்கப்புறமா சூடாக இருக்கும் போதே நல்லா மசிச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதோட 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை மாறினதுக்கப்புறமா 2 தக்காளி சேர்க்குறேன். அதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்தளவுக்கு தக்காளி வதங்கினதுக்கப்புறமா 1.5 டீஸ்பூன் தனியாய் தூள், 2 டீஸ்பூன் கடையில் பேக்கெட்டில் வாங்கினா பாவு பஜ்ஜி மசாலா சேர்த்துருக்கிறேன். இதை லோ ஃப்ளேமில் வச்சு மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு குடை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா இதோட வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து குடைமிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இதை மசிச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பட்டாணி இதோட சேர்த்து அதை நல்லா இந்த அளவுக்கு மேஷர் வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 2 கப் தண்ணி சேர்க்குறேன். இந்த நேரத்தில் உப்பு காரெல்லாம் சரி பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி லெமன் ஜூஸும் கொத்தமல்லி தலையும் சேர்த்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாவு பார்த்தீங்கன்னா நல்லா பட்டரில் 2 பக்கமும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூடாக இருக்க பாவோட இந்த மசாலா சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.